சிந்தனைவாதிகளுக்குரிய ஒரு ஏமாற்றம் என்ன தெரியுமா நமது சிந்தனையை வந்து யாராலே உடைக்க முடியாது ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் குருவான் சுண்ணாவில் முரண்பாடு இருக்காது எனது அடிப்படை சிந்தனை ரீதியாக நான் உருவாக்கிய நிலைப்பாடுகளில் நாளுக்கு நாள் முரன் இருக்கும் நாளுக்கு நாள் முரன் இருக்கும் காரண சிந்தனை என்பது ஒரு நிலச்சுக்கு நிலைச்சிக்கு என்ன செய்யும் மாறிக்கண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் யார் இந்த நிலைமைக்கு வந்தாரோ நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலவின் என்ன செய்வான் அந்த குருவான் சுன்னா அடிப்படையிலாக தோன்றிய அந்த ஃபெக்கையில் நிறைய விளக்கங்களை கொடுப்பான் அன்புள்ள சகோதரர்களே மாம் இபுனு தைமியா ரஹிமஹுல்லா இமா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன் மாம் இபுனு தைமியா ரஹிமுல்லா அவர்கள் அக்கைதத்துள் வாசித்தியா எழுதிய பின்னர் பெரிய பித்தனா என்ன செய்கிற ஏற்படுகிறது கொள்கையில் அவர் இப்படி செஞ்சிட்டார் அப்படி செஞ்சிட்டார் என்று ஏற்படுகிறது தஷ்பி என்ற சொல் அவர் என்ன செய்யல யூஸ் பண்ணல பிலா தஷ்பிஹின் ஒப்பு இல்லாமல் ஒப்பு இல்லாமல் இறைவனுடைய சிபத்துக்களை என்ன செய்ய வேண்டும் நம் சொல்ல வேண்டும் என்ற பிலா தஷ்பிஹின் என்ற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணல பிலா தம்சீலின் உதாரணம் இல்லாமல் என்றத என்ன செஞ்சாரு யூஸ் பண்ணினார் இதை வந்து அவ்வளவு பெரிய அறிஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபை விவாதம் அவருக்கு நடைபெறுகிறது கேட்கிறாங்க நீங்க வந்து அல்லாஹ் வந்து படைப்புகளோட ஒப்பிடுறீங்க அதனாலதான் பிலா தஸ்மீகின் ஒப்பு இல்லாமலோட வார்த்தை என்ன செய்யல அல்லாவுடைய சிபத்து விஷயத்தில் நீங்கள் சொல்லவில்லை என்று கேட்ட நேரத்தில் அதாவது குருவான் சுன்னா ரீதியாக ஒத்தனுக்கு எப்படி ஃபிக்கு இருக்கும் என்று பாருங்க அவர் என்ன சொல்றாருனா பிலா தஸ்மீக் என்று நான் சொல்லாதற்கு காரணம் ஒப்பு இல்லாமல் என்று சொல்லாதற்கு காரணம் குருவானிலோ சுன்னாவிலோ இது யூஸ் பண்ணப்படவில்லை விலா தம் என்று நான் சொன்னதற்கான காரணம் லைஸ் எ கமிசிலிஹி வஹுவஸ் சமீ உள் வசீர் அவனைப் போன்று எதுவுமே இல்லை அவன் கேட்பவன் பார்ப்பவன் என்று அல்லாஹ் அம்சால் வலா சதுரிபு உல் இல்லாஹில் அம்சால் அலா சதுரிபு உல் இல்லாஹில் அம்சால் அல்லாஹுக்கு உதாரணங்கள் காட்ட வேண்டாம் மண்ட் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான் மிசில் ஒப்பை தான் அல்லாஹ் தால் என்ன செய்கிறான் சொல்கிறானே ஒளியே தஷ்பீகண்ட வார்த்தை அல்லாஹ் யூஸ் பண்ணவில்லை அதனால இந்த தஸ்பீஹ் என்ற வார்த்தை மூலம் நல்லதும் நாடப்படுகிறது கெட்டதும் தஸ்மீ என்ற வார்த்தை ஒப்பு என்ற வார்த்தை மூலம் உதாரணம் காட்டுதல் என்பது மட்டும் ஓகே ஆனா தஸ்மீ என்பதன் மூலம் எல்லா விதத்திலும் இறைவனை சிவத்துக்களை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு நிலை என்ன செய்கிறது ஏற்படுகிறது என்பதால நான் யூஸ் பண்ணவில்லை அல்லாவும் இருக்கிறான் மனிதனும் இருக்கிறான் அல்ல அல்லாவுக்கும் இரக்கம் இருக்கிறது மனிதனுக்கும் இரக்கம் இருக்கிறது நிறைய பேர் சிவத்தை இல்லாமல் தஷ்பீக் இல்லை என்ற வார்த்தையை சொல்லி ரஹமத்தே இறைவனுக்கு என்னது இல்லை என்பது போல அடிப்படையான சில பண்புகளை எல்லாம் மறுப்பதற்கு இது காரணமாகிறதுன்னு சொன்னார் இந்த விளக்கை நான் கேட்கிறேன் எதன் அடிப்படையில் ஏற்பட்டதாக இருக்கணும் குர்வான் சுண்ணாவில் மட்டும் தேர்ச்சி அடைந்து அதுல மட்டும் ஒரு ஆழம் ஏற்படுகின்ற ஒருவரால மட்டும் தான் தேர்ச்சி அடைய முடியும் இபுனு தைமியாவுக்கு நிறைய பேர் பயந்தது அதனாலதான் இமாம் இபுனு தைமியா ரஹ்மஹுல்ல அவர்கள் அந்த இடத்துல சொல்றாரு நான் ஒன்று சொல்லுகிறேன் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் எப்ப என்ன விதிய தோன்றுச்சு எதன் காரணமாக தோன்றுச்சு எந்த பிரச்சனையால தோன்றுச்சு எங்க பிழைவிட்டார்கள் என்பதை நான் மனநமிட்டு அத்தனை வரிக்கு வரி சொல்வதற்குரிய அறிவோடு இருக்கிறேன் என்று சொன்னார்கள் பதில் சொல்ல முடியவில்லை அவருக்கு எதிராக கடுமையாக இருந்த இமாம் சுபுக்கி அவர்கள் கூட பாராட்டாமல் இருக்க முடியவில்லை அவரை பாராட்டாமல் இருக்கும் உதாரணத்திற்காக இதை சொன்னேன் குருவான் சுன்னா அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு ஒரு பிகு கொடுக்கப்படும் என்றால் ஒரு ஹிக்குமத் கொடுக்கப்படும் என்றால் இந்த சாதாரணமாக நம்மளுக்கு கண்ட கண்ட நேரத்தில் தோன்ற சிந்தனைகளை அது நூற்றுக்கு நூறு விதம் ஜெயிக்கும் என்பதை என்ன செய்யக்கூடாது நாங்கள் மறந்து